மூதூர் கல்வி அலுவலக பிரிவிலுள்ள உயர்தர மாணவர்களுக்கு போதைப்பொருள் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானின் ஏற்பாட்டில் மூதூர் சேனையூர் மத்திய கல்லூரியில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. இதில் 350க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி சுஜாதா, மூதூர் வலய கல்வி அலுவலக உத்தியோகஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் பாடசாலை மாணவிகளால் அழைத்து வரப்பட்டு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். அத்தோடு மூதூர் சேனையூர் மத்திய கல்லூரியின் குறைபாடுகள் தொடர்பாகவும் பாடசாலை சமூகத்துடன் கேட்டறிந்து கொண்டார்.
வாழணும்னா அதுக்குள்ள வழிமுறைகள் இருக்கு. இப்போ அதில் ரெண்டு டைப்பாக ஆள் இருப்பாங்க. ஒரு ஆள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பீச்லேயோ பார்க்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ பஸ் ஸ்டாண்ட்லேயோ நல்லா குடிச்சிட்டு சுயநலவை இழந்து கிடப்பாங்கள ரோட்டில். இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறி ஒரு மிகப்பெரிய